சங்கராபுரம் பகுதியில் காவல்துறையினர் நடத்திய கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி. ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக சங்கராபுரம் பகுதியில் திருக்கோவிலூர் டிஎஸ்பி மகேஷ் அவர்கள் தலைமையில் கொடி அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அவற்றை காண்போம். தேர்தல் சமயங்களில் எந்தவித அசம்பாவிதமும் நடந்துவிடாமல் முன்னெச்சரிக்கையாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றியும் காவல்துறைக்கு காவல் துணை கண்காணிப்பாளர் மகேஷ் அவர்கள் அறிவுரை வழங்கினார். மற்றும் திருக்கோவிலூர் சரக காவல் ஆய்வாளர்கள் சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன், அரகநல்லூர் காவல் ஆய்வாளர் பாண்டியன், திருக்கோவிலூர் காவல் ஆய்வாளர் ரத்தின சபாபதி, திருக்கோவிலூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் லட்சுமணன், திருக்கோவிலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் மகேஸ்வரி மற்றும் காவல் உதவி ஆய்வாளர்கள் சங்கராபுரம் காவல் உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன், பகண்டை கூற்றோடு காவல் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன், அரகநல்லூர் காவல் உதவி ஆய்வாளர் திருமால், திருப்பாலப்பந்தல் காவல் உதவி ஆய்வாளர் பிரபாகரன், திருக்கோவிலூர் காவல் உதவி ஆய்வாளர் உலகநாதன் மற்றும் அனைத்து காவல் நிலைய காவல்துறையினர் கொடி அணிவகுப்பில் பங்கேற்றனர். கோடை வெயிலையும் பொருட்படுத்தாமல் காவல்துறையினர் சங்கராபுரம் மற்றும் சேசமுத்திரம் பகுதியில் கொடி அணிவகுப்பு நடத்தியது பொதுமக்களிடையே வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்க போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம அமைக்குங்க.